மையம் ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய செய்திச் சுருக்கங்களுடன். யாழில் உள்ள இளைஞர்களின் வெளிநாட்டு புலம்பெயர்வினால் யாழ்ப்பாணம் பாலைவனம் போன்று காட்சியளிக்கும் நிலைக்கு தள்ளப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட செவ்வியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறுவது அதிகரித்துள்ள நிலையில் பிறப்பு வீதமும் குறைவடைந்துள்ளதால் அரசியல் இருப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் பாவனை, வாழ்வெட்டு கலாச்சாரம் போன்ற குற்றச் செயல்களால் இளைஞர்களும் படித்த சமூகமும் வடக்கை விட்டு வெளியேறும் நிலை உருவாகி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் பொது பரீட்சைகளுக்கான கால அட்டவணையை இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. குறித்த அட்டவணையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்பத்து சாதாரண தர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சை ஆகஸ்ட் பத்து முதல் செப்டம்பர் ஐந்து வரையிலும் நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான காப்போது உயர்தரத்தில் முதன்முறையாக எழுதும் மாணவர்களுக்கான பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காப்போது சாதாரண தர பரீட்சை டிசம்பர் எட்டாம் தேதி முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரை நடைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மலையக தமிழ் சமூகத்தினர் இறந்தவர்களை கௌரவத்துடன் புதைக்கும் உரிமை மற்றும் மனித கண்ணியத்தை நிலைநாட்டுவதற்கு உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். இந்த மனுவானது கடந்த ஏழாம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த மனுவில் தங்களுக்கு மறுக்கப்படும் அங்கீகரிக்கப்பட்ட மயானங்களுக்கான அணுகலை விரிவாக வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தோட்ட தொழிலாளர்களின் உறவினர்கள் தங்களின் இறந்த அன்புக்குரியவர்களை தற்காலிகமாக தவிர்க்கப்பட்ட நிலங்களில் புதைக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாகவும், பின்னர் அந்த நிலங்கள் தேயிலை, ரப்பர், தென்னை போன்ற வணிக பயிர்களுக்காக அகற்றப்படுவதாகவும் மனுவில் வாதிடப்பட்டுள்ளது. அரசாங்கம் இத்துறையில் அவசியமான அடிப்படை வசதிகளை வழங்காமல் இருப்பது அவர்களின் சமத்துவ உரிமைகளையும் மனித கண்ணியத்தையும் இழக்கச் செய்கின்றது. இந்த மனுவினை ஐஃபன் நிறுவனத்தின் பிரதிநிதி, தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் சமூக தலைவர்கள் என ஒன்பது பேர் இணைந்து தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலைக்கு அருகில் போதை மாத்திரைகளை விற்பனை செய்த இளைஞர் ஒருவன் ஹொரணை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஹொரணை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பெயரில் ஹொரணை பிரதேசத்தில் சந்தேக நபரான இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் ஹொரணை பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞன் ஒருவராவார். சந்தேக நபரான இளைஞரிடமிருந்து இருநூற்றி இருபது போதை மாத்திரைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹொரணை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொல்லைப்பட்டி பகுதியில் உள்ள ஒரு இரவு விடுதியில் பணிபுரியும் மூன்று ஊழியர்களுக்கு விசித்திரமான தண்டனையொன்றை பாதாள உலக கும்பல் ஒன்று வழங்கியுள்ளது. குறித்த பாதாள உலக கும்பலின் தலைவர் வல்லே சாரங்காவின் சகாக்கள் இவ்வாறு செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்போது விடுதி ஊழியர்களின் தலைமுடியை முழுவதுமாக வெட்டி பின்னர் பெண்களின் ஆடைகளை அணிய வைத்து மாலை அணிவித்து அவர்களை நடனமாட கட்டாயப்படுத்தியுள்ளனர். இந்த மனிதாபிமானமற்ற தண்டனையை துபாயில் இருப்பதாக கூறப்படும் வல்லே சாரங்கா வீடியோ அழைப்பு மூலம் பார்த்துள்ளார். வல்லே சாரங்காவின் சீடர்கள் சிலர் விடுதிக்கு சென்ற போது ஏற்பட்ட சண்டைக்கு பழிவாங்கும் விதமாக மூன்று தொழிலாளர்களும் இந்த முறையில் தண்டிக்கப்பட்டனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்கள் மீது கடுமையான அடக்குமுறையில் அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த காலகட்டம் சவாலானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் ஸ்ரீ தலதா மாளிகையில் வழிபாடு நடத்திய பின்னர் ஊடகங்களிடம் பேசிய அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போலீஸ் பிரிவு முற்றிலும் அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு பாதிக்கப்பட்டுள்ளது என அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட அதிக வரிச்சுமையால் பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள் என நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் எதிர்க்கட்சி பேரணியில் பங்கேற்பதற்காக அநீதி இழைக்கப்பட்டதாக உணரும் அனைவரும் கேட்டுக்கொள்வதாக நாமல் ராஜபக்ஷ மேலும் குறிப்பிட்டுள்ளார். பொலனறுவையில் தனது தாத்தாவுடன் வயலுக்கு சென்ற சிறுவன் உழவு இயந்திரம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்துள்ளார். இந்த துயரச் சம்பவம் நேற்று பொலனறுவை மனப்பட்டிய பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் பதினைந்து வயதுடைய சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அத்தோடு விபத்தில் படுகாயமடைந்த தாத்தாவும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு ஏழு முப்பது மணியளவில் மேற்படி சிறுவன் தனது தாத்தாவுடன் வயலுக்கு சென்று வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அவர்கள் பயணித்த உழவு இயந்திரம் விபத்துக்குள்ளானதில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த ஒரு மாதத்தில் கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்களுடன் நாற்பது பேர் வரையில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிராம அலுவலர்கள் பிரிவில் உள்ள போலீஸ் சிவில் பாதுகாப்பு குழுக்களை வலுப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் நேற்றைய தினம் கிளிநொச்சி முல்லைத்தீவு பிரதி போலீஸ் மா அதிபர் தலைமையில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் நடைபெற்றுள்ளது. அத்துடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஐஸ் மற்றும் போதைப்பொருள் பாவனை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் போலீசார் மேற்கொண்ட விசேட நடவடிக்கைகளினால் கடந்த ஒரு மாத காலத்தில் நாற்பது பேர் வரையில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீதி சேவையிலிருந்து தான் ஒருபோதும் விரும்பி ஓய்வு பெறவில்லை எனவும் கட்டாயப்படுத்தி ஓய்வு பெறப்பட்டேன் எனவும் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் முன்னாள் நீதிபதியுமான மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் தெரிவித்ததை அடுத்து அவர் குறித்த அதிர்வுகள் சமூக வலைதளங்களில் எழுந்துள்ளன. அண்மையில் பரிசரங்கில் தனது அரசியல் பிரவேசம் தொடர்பிலான ஊடகங்களுக்கு அவர் வழங்கிய பதிலானது நேரடியாக தனது அரசியல் பிரவேசம் அல்லது வடமாகாண சபை தேர்தலில் களமிறங்குவது குறித்து வெளிப்படுத்தப்படவில்லை. இளஞ்செழியன் நீதித்துறையில் அனுபவத்தை கொண்ட ஒருவராக இருந்தாலும் அவர் ஒரு அரசியல் அனுபவம் பெற்ற ஒருவராவார் என்பது குறிப்பிடத்தக்கது. நெடுந்தீவு ஒன்பதாம் வட்டார பகுதியில் பாவனையற்ற காணியிலிருந்து துப்பாக்கியொன்றை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். ஊர்காவற்றுறை காவல் நிலைய விசேட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு மேற்படி துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளது. ஊர்காவற்றுறை காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் சான்று பொருளாக துப்பாக்கி இன்று ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்றுறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். காவல்துறை நிர்வாக பிரிவின் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் லலித் பத்திநாயக் ஒழுக்காற்று நடவடிக்கைக்குட்படுத்தி அந்த பதவியிலிருந்து உத்தியோகபூர்வமாக நீக்கப்பட்டுள்ளார். தேசிய காவல்துறை ஆணையத்தால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் மத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபராக லலித் பத்திநாயக்க தொடர்ந்தும் பணியாற்றுவார். மேற்கு மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட காவல்துறை மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்ன நீக்கப்பட்டதால் வெற்றிடமாக உள்ள காவல்துறை நிர்வாக பிரிவின் பொறுப்பான மூத்த காவல்துறை மா அதிபர் பதவிகளுக்கு நியமிக்க தேசிய காவல்துறை ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது. இத்துடன் மையத்தின் செய்திச் சுருக்கங்கள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.